கடவுளின் முகம் எப்போதும் பக்தரை நோக்கியே இருக்கும். ஒருமுறை ஒரு யாத்திரையிலிருந்து திரும்பும்போது, நாம்தேவ் மகாராஜ் நாக்பூரில் உள்ள ஒரு கோவிலுக்குச் சென்று கீர்த்தனைகளை பாடத் தொடங்கினார். அவரது கீர்த்தனையைக் கேட்டதும், மக்கள் ஒன்றுகூடி பக்தியுடன் அவருடன் சேரத் தொடங்கினர். அப்போது கோயில் பூசாரி வந்து, நீங்கள் யார்? உங்கள் பெயர் என்ன? உங்கள் குலம் மற்றும் லினன் என்ன? என்று நாம்தேவ் பூசாரியின் பல கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. ஆனால் அவர் ஒரு தையல்காரர் என்றும் தையல்காரராக வேலை செய்வதாகவும் கூறினார். இதைக் கேட்டதும் பூசாரி கோபமடைந்தார். நீங்கள் ஒரு தாழ்ந்த சாதியைச் சேர்ந்தவர். உங்களை யார் கோவிலுக்குள் அனுமதித்தார்கள்? இங்கே கீர்த்தனைகளை பாட உங்களுக்கு உரிமை இல்லையா? இங்கிருந்து வெளியேறு. இதனால் அவர் நாம்தேவை கோயிலிலிருந்து வெளியேற்றினார். நாம்தேவ் இப்போது முழுமையாக ஞானமடைந்தார். இந்த அவமானகரமான நடத்தை அவரை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. எனவே அவர் எழுந்து கோவிலின் முன்புறம் சென்று பஜனைகளை பாடத் தொடங்கினார். பூசாரி இதைக் கண்டதும், அவரை கோவிலின் முன்புறத்திலிருந்தும் அகட்டி, இப்போது மக்கள் வர வேண்டிய நேரம் இது. இங்கே கூட்டமாக இருக்காதீர்கள், போய் பின்னால் உட்காருங்கள் என்று கூறினார். பின்னர் அவர் தனது பரிவாரங்களுடன் கோவிலின் பின்புறம் சென்று பஜனைகளை பாடத் தொடங்கினார். நாம்தேவ் விட்டல் கீர்த்தனையில் மூழ்கியிருந்தபோது, கிழக்கு நோக்கிய கோயில் கதவு மேற்கு நோக்கித் திரும்பியதாகக் கூறப்படுகிறது. முழு கோயிலும் சுழன்று, அதன் நுழைவாயில் நாம்தேவை நோக்கி இருந்தது. இந்த சம்பவம் ஒரு அதிசயம் என்று கூறப்படுகிறது, ஏனெனில் முழு கோயிலும் நாம்தேவின் கீர்த்தனையின் செல்வாக்கின் கீழ் சுழன்றது. இருப்பினும், இங்கே முக்கிய விஷயம் என்னவென்றால், கடவுளின் முகம் எப்போதும் துறவியின் முகம் இருக்கும் இடத்திலேயே இருக்கும். இந்த சம்பவம் பக்தரும் கடவுளும் இணைந்திருக்கிறார்கள், ஒத்திசைவாக இருக்கிறார்கள், ஒருவருக்கொருவர் பிரிக்க முடியாதவர்கள் என்பதை நிரூபிக்கிறது. கடவுளின் சோதனை. ஒரு காலத்தில் சந்த் நாம்தேவ் ஏகாதசியன்று உட்கார்ந்து விட்டல் பஜனைகளை பாடிக்கொண்டிருந்தார்.
அவர் அன்று உபவாசம் இருந்தார். அப்போது ஒரு வயதான பிராமணர் அவரது வாசலில் இருமலுடன் வந்து உணவுக்காக கெஞ்சினார். அவர், எனக்கு மிகவும் பசிக்கிறது. எனக்கு உணவு கொடுங்கள். நான் இரண்டு நாட்களாக எதுவும் சாப்பிடவில்லை என்றார். இதை கேட்ட நாம்தேவ் மகாராஜ் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். ஏனெனில் அன்று ஏகாதசி மற்றும் வீட்டில் அனைவரும் உபவாசம் இருந்தனர். எனவே எந்த உணவும் சமைக்கப்படவில்லை. அவர் அந்த முதியவரிடம் மன்னிப்பு கேட்டு, என்னை மன்னியுங்கள் மகாராஜ், இன்று ஏகாதசி மற்றும் எந்த உணவும் சமைக்கப்படாததால் நான் உங்களுக்கு உணவு கொடுக்க முடியாது. அதற்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் பால் எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். இதை கேட்டதும் அந்த முதியவர் இருமினார். எனக்கு ஏற்கனவே இவ்வளவு இருமல் இருப்பது உங்களுக்கு புரியவில்லையா? அதற்கு மேல் நீங்கள் என்னை பால் குடிக்கச் சொல்கிறீர்கள். பால் குடிப்பது இருமலை அதிகரிக்கும் என்பது உங்களுக்கு தெரியும் என்றார். நாம்தேவ் மகாராஜ், சரி, அப்படியானால் நீங்கள் கொஞ்சம் பழம் சாப்பிடுங்கள் என்றார். முதியவர் மீண்டும் கோபமடைந்து, பழம் இருமலையும் சளியையும் அதிகரிக்கும். நான் சாப்பிட வேண்டும் என்றார். மன்னிக்கவும், என்னால் உணவு வழங்க முடியவில்லை என்றார் நாம்தேவ் மகாராஜ். அப்போது அந்த முதியவர் மேலும் கோபமடைந்து, பாருங்கள், எனக்கு மிகவும் பசிக்கிறது. நீங்கள் எனக்கு உணவளிக்கவில்லை என்றால் நான் இறந்துவிட்டால் பாவம் உங்களுடையதாகிவிடும் என்றார். ஆச்சரியப்படும் விதமாக, அவர் பேசி முடித்தவுடன், அவர் சரிந்து விழுந்து இறந்தார். அக்கம் பக்கத்தினர் இதை கேள்விப்பட்டதும், என்ன நடந்தது என்று சந்த் நாம்தேவிடம் கேட்கத் தொடங்கினர். நாம்தேவ் அவர்களிடம் முழு கதையையும் கூறினார். அனைவரும் ஆச்சரியப்பட்டு, என்ன செய்வது என்று தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினர். பின்னர் நாம்தேவ் மகாராஜ் மக்களிடம், ஒன்றல்ல, இரண்டை சிதையில் தயார் செய்யுங்கள். ஒன்று இந்த வயதான பிராமணரின் உடலுக்கும் மட்டொன்று எனக்காகவும், ஏனென்றால் இந்த பிராமண கொலை என்னால் தான் நடந்தது. எனவே, அதற்கு பரிகாரம் செய்ய நான் என் உயிரைத் தியாகம் செய்ய வேண்டும் என்றார். கிராம மக்கள் அவரை சம்மதிக்க வைக்க முயன்றனர். சந்த் நாம்தேவ் உயிருடன் எரிக்கப்படுவதை அவர்கள் விரும்பவில்லை. இருப்பினும், அவரது கட்டளைகளை பின்பற்றி, ஒரு பிராமணரின் கொலைக்கு இதுவே சரியான பிராயச்சித்தம் என்று நம்பி, இரண்டு சிதைகளை ஏற்பாடு செய்ய அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். பிராமணரின் உடல் ஒரு சிதையிலும், சந்த் நாம்தேவின் உடல் மறு சிதையிலும் வைக்கப்பட்டது. அவர் ஹரி விட்டலா, பாண்டுரங்கா பாண்டுரங்கா, ஹரி விட்டலா என்ற நாமத்தை உச்சரிப்பதில் மூழ்கியிருந்தார். அவர்கள் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்தபோது மாலையாகிவிட்டது.
இப்போது அவர்களிடம் சிதையை ஏற்றச் சொன்னார்கள். வயதான பிராமணரின் சிதையை ஏற்றுவதில் மக்களுக்கு எந்தப் பிரச்சினையும் இல்லை. அவரது சிதை எரிக்கப்பட்டது. புனித நாம்தேவின் சிதையை ஏற்ற அவர்கள் தயங்கினர். ஆனால் நாம்தேவின் தொடர்ச்சியான வேண்டுகோளின் பேரில் அவரது சிதையும் எரிந்தது. சந்த் நாம்தேவின் சிதை எரியத் தொடங்கியபோது. அந்த முதியவர் தீப்பிழம்பிலிருந்து எழுந்து அமர்ந்து. எல்லாவற்றையும் புரிந்துகொண்டு சிதையிலிருந்து இறங்கினார். உடனடியாக சந்த் நாம்தேவையும் சிதையிலிருந்து இறக்கினார். ஒரு கணத்தில் நிகழ்வுகள் நடந்ததை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். இறந்த ஒருவர் மீண்டும் உயிர் பெற்றார். கிராம மக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். கடவுளைப் புகழ்ந்து வயதான பிராமணருக்கு உணவளித்தனர். மறுநாள் மக்கள் இந்த சம்பவம் குறித்து சந்த் நாம்தேவிடம் கேட்டபோது. அவர் உங்களுக்கு புரியவில்லை. அந்த முதியவர் வேறு யாருமல்ல விட்டலாதான். அவர் என்னைச் சோதிக்க வந்தார் என்று பதிலளித்தார். உண்மையில் மக்கள் அந்த முதியவரை தேடியபோது. அவர் எங்கும் காணப்படவில்லை. கிராமவாசிகள் இந்த சம்பவத்தை அற்புதமாகக் கண்டனர். இவை ஒரு சில உதாரணங்கள் மட்டுமே. கூடுதலாக சந்த் நாம்தேவ் மகாராஜின் வாழ்க்கையிலிருந்து ஏராளமான அற்புத நிகழ்வுகள் விவரிக்கப்பட்டுள்ளன. அவை மக்களிடையே பக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. அடுத்த அத்தியாயத்தில் அத்தகைய அற்புதங்களுக்குப் பின்னால் உள்ள மர்மத்தை புரிந்துகொள்ள முயற்சிப்போம். அடுத்த பதிவில் சந்த் நாம்தேவின் சில அற்புதமான கதைகள். கௌரவத்தை காப்பாற்றுங்கள் ஹரி கேட்கலாம்.